பீகாரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்ற வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளில் பொருத்தப்பட்டுள்ள பெரும்பாலான சிசிடிவி கேமராக்கள் இயங்கவில்லை என்று ஆர்ஜேடி புகார் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது பீகார் மாநிலத்தில் நேற்று முன்தினம் பதினெட்டு மாவட்டங்களில் நூற்றி இருபத்தோரு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த வாக்கு பதிவான வாக்குகளினுடைய இயந்திரங்கள் வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த பாதுகாப்பு அறைகளினுடைய சிசிடிவி காட்சிகள் வந்து தற்போது இயங்கவில்லை என்கிற புகாரை ராஷ்டிரிய ஜனதா தளம் தெரிவித்திருக்கிறது. பல மையங்களில் இதே போன்று சிசிடிவி காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணைக்கப்பட்டு வருவதாக ஆதாரங்களுடன் தற்போது தகவல்களை வந்து வீடியோ ஆதாரங்களையும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி வந்து வெளியிட்டிருக்கிறது. இந்த பதினெட்டு மாவட்டங்களில் பல இடங்களில் இதே போன்று ஸ்ட்ராங் ரூம்களில் வைக்கப்பட்டு அந்த ஸ்ட்ராங் ரூம்கள் வந்து சிசிடிவி கண்காட்சிக்கு கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பல மையங்களில் இந்த சிசிடிவிகள் இயங்காத நிலை இருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக அணைக்கப்பட்டு வருவதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன. இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் தெரிவித்திருக்கிறது. தற்போது முதற்கட்ட வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் இதனுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது பதினான்காம் தேதி மட்டுமே எண்ணப்பட இருக்கிறது. ஆகவே ஒரு வாரத்திற்கு மேல் இதனை பாதுகாப்பாக வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஆனால் இந்த பாதுகாப்பு குறைபாடு அதிகரித்து வருவதாக தற்போது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி புகார் தெரிவித்திருக்கிறது. சந்தா.